நான் மெயினா அந்த படத்தை பார்க்க வந்தது எங்க அம்மாவே அந்த இந்தி போராட்டத்துக்கு கலந்துகிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் தான். அந்த ஸ்டூடெண்டோட பொண்ணு தான் நான். ஸோ அந்த போராளியின் மகளா இந்த படத்தை நான் பார்க்க வந்தேன். தி பெஸ்டா எடுத்திருக்காங்க படம். வந்து ஒவ்வொரு சீனும் அப்படியே தீ பறக்குது. எடிட்டிங் சான்ஸே இல்லை, யார் எடிட்டருன்னு தெரில. செம்மையா இருக்குங்க. ஸ்டோரி நல்லா இருக்கு, அப்படியே ரியலிஸ்டிக்கா நல்லா எடுத்திருக்காங்க. உயிரை கொடுத்து என்ன சொல்றது, இந்த அளவுக்கு ஒரு மொழிக்காக உயிரை கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது அந்த மொழியை நம்ம எந்த அளவுக்கு வந்து வளர்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டுக்கிறதே இல்லை. நம்மளும் கண்டுக்கிறது இல்லை, அரசும் கண்டுக்கிறது இல்லை பெருசா. அது எந்த அரசு வந்தாலும் சொல்றேன். ஸோ அதனால வந்து எல்லா இடத்துலயும் வந்து முழுக்க முழுக்க நிறைய இடத்துல ஒரு தமிழ் போர்ட்ஸ், ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போனா தமிழ் போர்ட், இல்ல கடைங்கனால தமிழ் போர்ட்ஸ், இல்ல வீட்டுக்கு முன்னாடினால தமிழ்ல போர்ட், இல்ல நம்ம குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறது நல்ல தமிழ் பேர். அதுக்காக உடனே அந்த காலத்து தமிழ் பேர் வைக்கணும்னு சொல்ல, நல்ல தமிழ் பேர் அந்த மாதிரி எல்லாம் இருந்தா நல்லா இருக்கும். இப்படி எல்லாம் வைக்கல அப்படின்னு சொன்னா இங்கிலீஷை பரப்புறதுக்கு அவன் எவ்வளோலாம் பாடுபட்டான், நம்ம மொழியை வளர்க்கறதுக்கு நம்ம என்ன பாடுபட்டோம்? எதுவுமே பண்ணலையே. ஸோ அதை வந்து நம்ம தான் எடுத்து ஸ்டெப்பை எடுத்து பண்ணணும். எடுத்து பண்ணால் நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லாகா இருக்குன்னு சொன்னாங்க.
The best.
செகண்ட் ஹாஃப்
அதெல்லாம் இல்ல, ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் நல்லா இருக்கு. நல்லாவே போட்ட பணத்தை விட ட்ரிபிளா தான் எடுக்கும் பணம். கமர்ஷியல் ஹிட்டு தான் படம். அதாவது நடந்த சம்பவத்தையும் எடுத்திருக்காங்க, கமர்ஷியலா ஹிட்டாவும் எடுத்திருக்காங்க.
படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ஃபேக் ரிவ்யூலாம் வந்து படம் வந்து
ஐயோ, சில பேருக்கு வந்து வேணும்னே கவுக்கணும்னே இருக்கானுங்க. எல்லா ப்ரொடியூசரையும் பிச்சை எடுக்க வைக்கணும்னே ஒரு சீனை போடுவானுங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் நம்பாதீங்க. எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம்.
ravimohan வில்லனா நடிச்சிருந்தார்ல, அவரோட
ரவி மோகன்லாம் கேட்கவே வேணாம். He born for acting, ஓகேங்களா? அதனால நீங்க வந்து எல்லாமே எதிர்பார்க்கலாம். அவர்கிட்ட ஹீரோயிசம்னாலும் நல்லவரா நடிக்க சொன்னாலும் தி பெஸ்டா நடிப்பார், வில்லனா நடிக்க சொன்னாலும் தி பெஸ்டா நடிப்பார். அதனால ஒன்றும் இது இல்லை. மற்றபடி வந்து என்ன சொல்றதுங்க, நீங்க உக்காந்து பாத்தீங்கன்னா அப்படியே ரட்சகன் மாதிரி நரம்பு ஏறுங்க, அந்த மாதிரி இருக்குங்க.
ஃபைட் சீன்ஸ்லாம்
வரலாறு சொல்ற படம்னால பாடல்கள் போதுமான இம்பார்ட்டன்ட்.
எப்படி எப்படி
மியூசிக் பாடல்.
மியூசிக் எப்படி?
மியூசிக்லாம் செம்மையா இருக்குங்க, நல்லா இருக்கு. எந்த இடத்துலயுமே மேட்ச் ஆகலன்னு சொல்லவே முடியாது.
எஸ்கே வந்து வித்தியாசமா பண்ணிருக்காரு மேம்.
ரொம்ப நல்லா இருக்கு,
எஸ்கே வந்து 1960s காலகட்டத்துல இமேஜின் பண்ண முடிஞ்சது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லாவே செட் ஆயிருக்கு.
செட்டா இருக்கு அவருக்கு படத்துக்கு.
அதெல்லாம் நல்லாவே செட் ஆயிருக்கு. ஸ்ரீலீலா கூட ஓகே தான். ஆனா அந்த இந்திரா காந்தி கெட்டப் போட்டிருக்காங்கல்ல, மேக்கப்பும் சரியில்லை, ஆளும் சரியில்லை, நடிப்பும் இன்னும் கொஞ்சம் மிடுக்கா. ஏன்னா இந்திரா காந்தி எல்லாம் வந்து ஒரு அயன் லேடி மாதிரி வந்து போனவங்க. நிஜத்துல அயன் லேடியான்றதை அப்புறம் வச்சுக்கலாம், எனக்கு நிறைய மாற்று கருத்தெல்லாம் இருக்கு. பட் அவங்க அந்த body, the way of walk எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். நான் ஒரு இந்தியாவோட முதல் ஆளுன்ற போது அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி காஸ்டிங் செலக்ட் பண்ணல. அதுல எனக்கு வருத்தம் தான். ஏன்னா முகம்லாம் கொஞ்சம் அவங்க நல்லா பஃபியா இருப்பாங்க, இதுல அந்த மாதிரி போடல. அவங்களோட காஸ்டிங் மட்டும் தான் தப்பா இருக்கு.
ஏத்துக்கோங்க.
மத்த ஆக்டிங் சூப்பர்.
நல்லா இருந்தது சார். ஆக்சுவலாக ஹிந்தி திணிப்பை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ ஹிந்தி தெரியாது போடான்ட்டு ட்ரெண்டிங் ஆச்சு இல்லையா, அந்த ஒரு ஒன்லைன் பிடிச்சி நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ ஹிந்தினால எந்த ஒரு லாங்குவேஜும் பெரியர் ஆகக்கூடாது, அழியக்கூடாதுன்ட்டு சொல்லிட்டு சுருக்கமாக சொல்லியிருக்காங்க message. And Sivakarthikeyan as usual best, டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரி. என் தளபதி படத்துக்கு வந்து ஆக்சுவலாக சரி, தளபதி படம் நேற்று ரிலீஸ் ஆகல, ஏகே ஃபேன்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும் ஆக்சுவலாக தளபதிக்காக வந்தோம். பட் ஆனால் நேற்று தெரியும் உங்களுக்கு நியூஸ் என்ன ஆச்சுன்ட்டு, 21ஆம் தேதி தள்ளி போட்டாங்க. சரி, தளபதி இல்லாத இடத்தையும் ஒரு ஃபுல்ஃபில் பண்ணாரும் வந்து பார்த்தோம். வர்த்து.
ஸோ சிவகார்த்திகேயன் சொல்லியிருந்தாரு இல்லையா, அண்ணன் படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களோட படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி. அந்த டைம்ல வந்து அது ஏதோ ஒரு சுச்சுவேஷன் ஆகல. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் கிளியரா தெரிஞ்சு. சி ஆக்சுவலா இது வந்து டிஎம்கே டிவிகே சரிங்களா. இவர் வந்து நல்லா மாட்டிக்கிட்டாரு, பொம்மலாட்டம் கேம் ஆடுறாங்க இவர் வச்சு. ஆனா இவர் கிளியரா இருக்காரு சிவகார்த்திகேயன். ஏன்னா அவருக்கு பிசினஸும் முக்கியம், பர்சனல் லைஃபும் முக்கியம், ப்ரொஃபஷனல் பேஷன் எல்லாம் முக்கியம். ஸோ அதனால டேரக்டா சொல்லிட்டாரு, முதல்ல நீங்க அந்த படம் பாருங்க, அதுக்கடுத்து வந்து என் படம் பாருங்க. சீனியர் சீனியர் தான். அவர் படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் 10ஆம் தேதி நம்ம படம் ரிலீஸ் ஆகுது, அதை பார்த்து முடிச்சுட்டு வந்து இந்த படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான்.
ஸோ இந்த படத்துல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு?
படத்துல வந்து ஜெயம் ரவியோட ஆக்டிங் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ ஆதி பகவான் படம் நீங்க பாத்திருக்கீங்களா? ஸோ அதுக்கப்புறம் வில்லனிசத்துல பயங்கரமா கலக்கியிருக்காரு. ஸோ ரெண்டாவது படம்னு நினைக்கிறேன் இது வந்து அவரோட வில்லனிசத்துல வர பேஸ் வாய்ஸ் எடுத்து பயங்கரமா பண்ணியிருக்காரு. ஸோ நல்லா தான் இருக்கு படம், பார்க்கலாம்.
அரசியல் சார்ந்த ஒண்ணுமே இல்லை.
கண்டிப்பா ஒரு பொலிட்டிக்கல், என்ன சொல்றது, ஒரு சொசைட்டின்றாலே பொலிட்டிக்ஸ் இருக்கும். நம்ம செய்யற வேலையிலேருந்து எல்லா இடத்துலயும் இருக்கும். ஸோ ஒரு படம் எடுத்துட்டா பொலிட்டிக்கல் ஸ்பீச் இல்லாம, பொலிட்டிக்கல் இல்லாம வரவே முடியாது. அப்படி வந்தால் அது ஒரு படமே இல்லை. ஒரு போராட்டம் ஒன்று இருக்கணும் வாழ்க்கையில எப்பவுமே. அது பொலிட்டிக்கலா இருக்கட்டும், நம்ம வளர முடியும் அப்போதான், வேற ஒண்ணுமே இல்லை.
நீங்க எதிர்பார்க்கறீங்களா ஜனநாயகன் எப்ப ரிலீஸ் ஆகும்னு சொல்லி?
ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும் ரொம்ப எதிர்பார்த்தோம் நாங்க. பட் ஆனா நேத்து படம் நினைச்ச மாதிரி ரிலீஸ் ஆகல. பட் நாங்க வெயிட் பண்றோம். அஜித் ரசிகர்கள் நாங்க வெயிட் பண்றோம். நாங்களே இப்படி வெயிட் பண்றோம், அப்ப தளபதி ரசிகர்கள்லாம் எவ்வளவு வெயிட் பண்ணுவாங்க பாத்துக்கோங்க. சிம்பிள், எவ்வளவு நாள் வேணா ஆகட்டும், நாங்க வெயிட் பண்றோம். வெயிட் பண்றதுக்கு வருது. நாங்க இப்போ ஏதோ நினைச்சோம் ஒரு 600 crore தான் அடிக்கும். இவங்க மார்க்கெட் பண்ணி விட்டுருக்காங்க, 1000 crore கண்டிப்பா அடிக்காங்க. சாலிடா சொல்லுவேன். அண்ணன் வந்து பொழக்க போறாரு, அவன் தான் டிவிக்கே தான் 2026 அண்ணன் வருவார் கண்டிப்பா. So we are supporting for, we are standing for Thalapathy and we are waiting Anna, we are waiting. That's it.
நல்லாவே ஓகே.
நல்லா ஒர்க்காக இருந்துச்சு படம். எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க, எல்லாமே சூப்பராக. நான் வந்து தனுஷ் ஃபேன். ஆமாம், தள்ளி வச்சிட்டாங்க. ஆமாம் ஆமாம். அது நான் ஓகே தான், வெயிட் பண்ணி பார்க்கலாம். உடனே வந்தால் சீக்கிரம் முடிஞ்சிடும். இப்போ வெயிட் பண்ணி பார்த்தா கொஞ்சம் நல்லா டைம் இருக்குது, இன்னும் படம் முடியல சொல்லிட்டு இது இருக்கும். அதனால்
ஹிந்தி திணிப்பு வந்து ஜஸ்டிஸ் பண்ணியிருக்காங்களா அந்த மூவி?
அதெல்லாம் பக்கம் பண்ணிருக்காங்க. எல்லா இடத்துலையும் கரெக்டாக சொல்லியிருக்காங்க அவங்க.
ravimohan ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
எல்லாருமே சூப்பராக, யாருமே குறை சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் போர்ஷன் கொஞ்சம் லேகிங் மாதிரி இருந்துச்சு.
பேங்கிங் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. டப்பிங் மட்டும் டாப் போக இருந்துச்சு, மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.